உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது கடகராசி அன்பர்களுக்கு கார்த்திகை மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 நவம்பர் 2025 முதல் 16 டிசம்பர் 2025 வரை. என்ன கடகராசி அன்பர்களே, நீங்கள் அட்டமச்சனியிலிருந்து இப்போ தான் உங்களை சக்கையாக புழிஞ்சி அப்படி வெளியில் விட்டுருக்குறான். கரும்பு சாறு புழிஞ்சி அப்படி தூக்கி வெளியே போட்டான். சக்கையை பார்த்தீங்கல்ல, தளபதி தொளபதியாக ஆடிட்டார் கடகராசி. பல பிரபலங்கள் கடகராசி. செங்கோட்டையன் அவருடைய ஒரிஜினல் ஜாதகம் எனக்கு தெரியும். 72லிருந்து கட்சியில் இருந்தவர் வந்து அவராக வாயை கொடுத்து புண்ணாக்கிட்டு வெளியே வந்துட்டார். அவர் கடகராசி, பூச நட்சத்திரம். நடிகர் விஜய் கடகராசி, பூச நட்சத்திரம். ஆமாம், இப்படி பல கடகராசி. சிலரது தெரியுது, பலரது தெரிய மாட்டேங்குது வெளியில். சிலது தெரியுது பிரச்சயத்தமாக, மற்றதெல்லாம் அவங்க வீட்டுக்குள்ளே பொண்டாட்டி பசங்களுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு தான் தெரியும். என்னத்தை பண்ண முடியும்? எல்லாத்தையுமே உங்க வீட்டை விரித்து காட்ட முடியுமா? விஸ்வரூப தரிசனம் மாதிரி எல்லாத்தையும் முடியாதுல்ல. தெரிஞ்சது தான் தெரியும், தெரியாதது ஆமாம் அவங்கவுங்க பர்சனல் தெரியும். அந்த பர்சனல்ஸ் தான் கொண்டு வந்து இங்கே ராசி பலனை சொல்ல முடியுமா? சமூகத்தில் தெரிஞ்சது தான் பேச முடியும், தெரியாததை வந்து எப்படி? ஆனாலும் அவங்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கணுன்றது புரிஞ்சுக்கணும். ஏன்னா சும்மா கிடையாது இல்லை. படித்தவன் பாட்டை கெடுத்தான், ராசி பலன் பார்க்குறவன் ராசி பலனை கெடுத்தான்னு இருக்கக்கூடாது இல்லையா? நீங்களும் பார்க்குறீங்க கிட்டத்தட்ட நம்ம சேனலில் 10 வருஷத்துக்கு மேலே. புரிஞ்சுக்கணும், ஜோதிட அறிவூட்டல் இருக்கணும். இல்லைன்னா தேமேன்னு பார்த்துக்கினே இருக்கணும், ஒன்றும் நடக்காது. அப்புறம் புலம்பல் தான் இருக்கும். புலம்பல்னால ஒன்றும் நடக்காது. வளர்ச்சி புலம்பலில் வராது. புலம்புறோம் காலம் ஃபுல்லாக புலம்பினே இருப்பான். பணம் வந்தாலும் புலம்புவோம், வரலனாலும் புலம்புவோம். அடிப்படை தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா வடிவேல் மாதிரி தான், நீ எதுக்கு தகுதி இல்லைன்னே தெரியாமல் கிராமத்தை விட்டு வெளியே போகணும். நீ எதுக்கு தகுதி இல்லைன்னே தெரியாமலே நீ ராசி பலன் பார்க்கணுன்றதுக்காக தான் இந்த அறிவுரை. ரைட், இப்போ வாங்க மேட்ருக்கு. இந்த மாதம் பிறக்கும் போதே அடிப்படை ஜாதகத்தில் தசாபுக்தி யோக பலமாக இருந்ததுன்னா நிச்சயமாக 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 9ன்ற தொகை பணம் வரும். இந்த மாதம் ஆரம்பித்த உடனே 16 நவம்பர்லேருந்து ஒரு 3 நாளுக்குள்ளே வரும். 1ன்ற தொகை, 2ன்ற தொகை, 9ன்ற தொகை. இல்லை இந்த 1 16ஆம் தேதிக்கு முன்னாடி கூட வந்திருக்கும், 15ஆம் தேதியே. ரைட். பிறகு இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஏதோ ஒரு, ஆமாம், நீங்கள் எதுவும் தொழில் பண்ணல, ஏதோ ஒரு ஆவி தான் உங்கள் தொழிலை பண்ண போகுது இந்த மாதம். வாயை திறந்தால் பொய் தான் வரும், பேசுங்க பொய். இல்லைனாக்கா வந்து கடங்காரன் இப்போவே வெயிடணுமா. கண்டம் இருக்குது 27 நவம்பர் வரலும் பார்த்துக்குங்க. 27 நவம்பருக்கு மேலே தான் நீங்கள் தெளிவாக முடியும். அதெல்லாம் ஹெல்த்தையும் வெல்த்தையும் ஒழுங்காக பார்த்துக்குங்க. தொழில் ஏதோ ஒரு பக்கத்தில் வருது, 1க்கு 2 3 தொழில் வருது, பண்ணுறீங்க, கையில் காசு வருது. ஆனால் எதுலேயுமே நிம்மதி இல்லை. ஏன்னா கடந்த காலத்தில் ஹிரோஷிமா நாகசாகி மேலே அணுகுண்டு போட்டு இல்லை உங்களை வந்து வெளியே அமைச்சிருக்கிறான் 23லேருந்து 25 வரலாம். அதனால் அப்படி தான் இருக்கும். சொத்து சுகங்கள் கைவிட்டு போகாதுன்ற அளவுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நிறைய பெண்களுக்கு கருச்சிதைவுகள் வருகிறது. ஆமாம். அடுத்தது அஷ்டமச்சனி கூட நல்லா இருந்ததுப்பா, அதுக்கப்புறமா தான்ப்பா நம்மளுக்கு இப்படி இருக்குதுன்ற மாதிரி இருக்குது ஜூலை 12லேருந்து. ஆமாம், பாரு என் கருணை கடந்த காலத்துலேருந்து சொல்கிறேன். பிறகு உங்களுக்கு முத்தான ஒரு 4 பலன் 17 அக்டோபர் 2025லிருந்து 5 டிசம்பர் 2025 வரலும் தலை மேலே ஐயோ 1000 டன்னு வெயிட் வச்ச மாதிரி இருக்குது குடும்ப சுமை. எங்கேயாவது காசிக்கு போயிடலாமா, இமாலயாவில் போய் உட்காந்து தியானம் பண்ணலாமா, கடும் தவம், சம்சாரம் வேணாயா, சன்னியாசம் தான் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனாலும் வந்து சம்சாரத்தை தொடாமல் இருக்கணுமே, தொட்டவங்க ஆமாம் அனுபவிச்சு தான் ஆகணுன்ற மாதிரி இருக்குது. 17 அக்டோபர் டு 2025லேருந்து 17 அக்டோபர் 2025 5 டிசம்பர் 2025 வரலும். அதுக்கப்புறமா ரெண்டாவது நிலை 11 நவம்பர் 2025லேருந்து இந்த mental pressure, work pressure, social pressure கொஞ்சம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதை விட மேலே ஒரு ப்ரெஷர் இருக்குது, அது வந்து செலவு. அது 11 நவம்பர் 2025லேருந்து இந்த மாதம் முடிகிற வரலும் 16 டிசம்பர் 2025 வரலும் இருக்குது. 17 அக்டோபர் 2025லேருந்து 5 டிசம்பர் 2025 வரலும் mental pressure, work pressure, social pressure, financial pressure, family pressure, blood pressure. அதுக்கப்புறமா 11 நவம்பர் 2025லேருந்து 16 டிசம்பர், 11 நவம்பர் 2025 முதல் 16 டிசம்பர் 2025 அந்த காலகட்டம் செலவு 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 செலவு, வர விட செலவு ஜாஸ்தி. அதுக்கப்புறம் மூணாவது காலகட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அது 23 நவம்பர் 2025லிருந்து 6 டிசம்பர் 2025 வரலும் வண்டி வாகனம் பழுது, வீடு பழுது, டேக்ஸு கட்டணும், அது கட்டணும், இஎம்ஐ கட்டணும், அதுக்கு செலவு. அதை தாண்டி வந்தீங்கன்னா 25 நவம்பர் 2025லிருந்து 20 டிசம்பர் 2025, என் கருணை பாருங்க, 4 நாள் எக்ஸ்ட்ரா சொல்கிறேன், மாதம் முடிஞ்சு. அது ஓரளவுக்கு கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான காலகட்டம், கொஞ்சம் பீஸ்ஃபுல்லான காலகட்டம். அதன் பிறகு 25 மூன்றாவது காலகட்டம் 7 டிசம்பர் 25 கிடையாது, 7 டிசம்பர் 2025 முதல் இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 16 டிசம்பர் 2025 வரையிலுமே கடன் பெறுவீர்கள். 9 என்ற தொகையில், எவ்வளோ? 9 என்ற தொகையில் கடன் பெறுவீர்கள். அத்துடன் இந்த மாதம் நிறைவடைகிறது. கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக பணவரவு நாட்கள், சந்திராஷ்டம நாட்கள் உங்கள் நலன் கருதி தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் இந்த மாதிரி கெட்ட நேரத்தில் உங்களுக்கு அதுதான் புண்ணியமாக வந்து உங்களை தலை காக்கும் என்று கூறி கடந்த 10 வருடங்களுக்கு மேலாக நான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களை தருகிறேன். இந்த சந்திராஷ்டம நாட்கள் நீங்கள் திரையில் பார்த்து கொண்டிருக்கும் நாட்களில் எந்த புது முயற்சியும் சுப காரியங்களும் செய்யக்கூடாது. மேலும் அன்றைய தினம் சண்டை வரும், அசிங்கம் வரும், அவமானம் வரும், நோய் வரும். எச்சரிக்கையாக இருந்து இந்த நாட்களில் எந்த புது முயற்சிகளையும் புது வியாபாரங்களையும் தொடங்காமல் இருந்தால் நல்லது. தொடங்கினால் பிற்காலத்தில் அது நட்டமாகிவிடும். உங்களுக்கு பிரதி மாதம் பணவரவு நாட்கள் தருகிறேன். அதை எப்படி நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் உங்கள் அடிப்படை ஜாதகத்தில் தற்காலத்தில் கேந்திர கோணாதிபதி திசைகள் ஜோதிடத்தில் சொல்லப்பட்ட 15 ஆங்கிளில் நிலைகளில் பலம் பெற்று நடந்தால் மட்டுமே தேவைக்கு அதிகமான பணம் வரும். பலவீனமாக 15 நிலைகளில் 5 நிலைகளில் மட்டுமே பலம் இருந்து 10 நிலைகளில் பலவீனம் இருந்தால் தேவைக்கு ஏற்ப மட்டுமே வரும். அது கூட இல்லை என்றால் தேவைக்கு மிக மிக குறைவாக வரும். இந்த திசை இல்லாமல் வேறு எந்த திசை உங்கள் ஜாதகத்தில் நடந்தாலும். நன்றி, வணக்கம். இந்த மாதத்தில் சொல்லப்பட்ட ராசி பலன்கள் பலிக்கவில்லை என்று காலங்காலமாக புலம்புவதை விட நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்கான யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா, தகுதி இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு வந்து இந்த மாத ராசி பலன்களை பார்த்தால் எந்த மாதத்திலும் நீங்கள் நினைத்தது நடக்குமா நடக்காதா என்பதை உங்கள் ஜாதகத்தில் இருப்பதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதனால் உங்கள் புலம்பலை தவிர்க்கலாம்.
12 லக்னங்களில் ராசிகளில் பிறந்த ஒவ்வொரு தனி மனிதனின் சுய ஜாதகத்திற்கென்று ஒரு தெய்வம் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வமாக வரும். அந்த தெய்வ டாலரின் பிம்பத்தின் பின்புறத்தில் அணிபவர்களின் ஜாதகத்திற்குரிய அதிர்ஷ்டத்தை அளிக்கக்கூடிய 4 வித ரத்தினங்கள் மூலிகை கலந்ததை பதித்து நெஞ்சுக்குழியில் அந்த ரத்தினங்கள் பதியும்படி அணிய வேண்டும். அப்படி அணிவதால் மட்டுமே அந்த ஜாதகத்தின் தோஷம் நீங்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் மிகவும் பழமையான ஜோதிட நூலான சாராவளி கூறுகிறது. இந்த நூலை எழுதியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார் ஆவார். அந்த நூலின் ஆதாரத்தின்படிதான் இந்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஜோதிட சத்குருஜி மெஹரு அவர்களால் செய்து தரப்படுகிறது. ஆதாரம் நூல் சாராவளி, இயற்றியவர் ஸ்ரீ கல்யாணவர்மனார். தமிழில் பக்கம் 12இல் ஜென்ம லக்ன ராசியினுடைய நிறத்தை அனுசரித்துத்தான் அந்த ராசி அதிபர்களின் பிரதிமை பிம்பங்களை செய்து பூஜிக்க வேண்டும். அப்படி செய்து பூஜித்தாரேயானால் அசுரர்களை இந்திரனின் சைன்யங்கள் வென்றது போல சத்ருக்களை சீக்கிரத்தில் ஜெயிப்பார்கள். அதன் மூலம் அவர்கள் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவார்கள் என்று மேற்படி ஜோதிட நூல் கூறுகிறது. சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 9840957612. Website www.srimehru.org.